வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? அந்த நிர்மல் கம்பெனி ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நானூற்றி பன்னெண்டாவது குழுக்கள். சரிங்க, அந்த நானூற்றி பன்னெண்டாவது குழுக்களில் இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அது என்னம்மா நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுநூற்றி ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நம்பர் அடித்தாங்க இல்லையா? இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து நாளைக்கு என்னம்மா நம்பர் இந்த அதே மாதிரி இந்த வருஷத்துலேயும் நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் அடிச்சுக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்தில் கடைசி ட்ரா வந்து நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பரு நமக்கு இந்த வருஷத்துலேயே அடிச்சுக்கிறாங்க. அடிக்காத நம்பர்லாம் கிடையாது. சரிங்களா? இந்த வருஷமே நமக்கு பிப்ரவரி மாதம், ஜனவரி பிப்ரவரி மாதம் கடைசி ட்ராவில் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் மறுபடியும் நமக்கு தொள்ளாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? நமக்கு இந்த மாதம் இந்த வருஷத்தில் அடித்த நம்பரே தான் திரும்ப நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய மாஸ்டர் கேஜி சேனலில் வந்து நம்ம இதே மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். அதில் மூணு வருஷத்துக்கு மாதிரி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது இந்த அதே மாதிரி இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எங்கெங்கெல்லாம் வருதோ அதை பேசிக்காக வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்க, நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு மாஸ்டர் கீழே நம்ம அதை பற்றின வீடியோஸும் நிறைய போட்டுட்ருக்குறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த மாதம் கொஞ்சம் ஒஸ்ட்டான வின்னிங் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் போட்டு நிறைய வின்னிங்ஸ் கொண்டு வரணும்னு தான் நிறைய இருக்குது ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பரும். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்க போகிற நம்பர் நாலு நம்பர் தான், அதிகமாக இல்லை. சரிங்க, இந்த நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச் ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிடுச்சு இல்லைங்களா? இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சாறு ட்ரா தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்டிங் நம்பர்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு உங்களுக்கு பெண்டிங் நம்பர் கொண்டு போக மாட்டாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அப்படி எடுத்தால் என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board pending இதில் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் மு மூணு, அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, பி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று. அப்போ ஏழாம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு நம்பர் அதிகபட்சமான சான்ஸ் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு வந்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பது நம்பருக்குன்னு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளான ஒரு நம்பர். அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா ஏழாம் நம்பருக்கான சான்ஸும் இங்கே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆனாலும் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிரும் இல்லையா? அது அப்படியே கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு ஏழாம் நம்பர் வருதா அல்லது ரெண்டாம் நம்பர் வருதா, இதுக்குள்ளே நீங்கள் டிபேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் தான் கொடுப்போம். நாலாம் நம்பருக்கு தான் அதிகமாக நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுப்போம். அதை நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு இது ரெண்டுமே ஒரே மாதிரியான நம்பர், இது ரெண்டுமே ஒரே மாதிரியான பவர் தான் இல்லையா? அப்போ நாலும் ஒன்பது ஒரே மாதிரி பவர்னால் ஏழு ரெண்டு ஒரே மாதிரியான பவர். அப்போ நம்ம என்ன கொடுப்போம்? ஒன்பதுக்கு ஏழு நாலுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே ஃபேமஸான நம்பரு. இது எப்பயுமே வந்து நமக்கு பர்டிகுலராக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நம்பர். அதைத்தான் நம்ம எப்பயுமே கொடுப்போம். சரிங்களா? நம்ம மாஸ்டர் கீயை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி நம்பர் மட்டும் தான் அதிகமாக கொடுப்போம். ஏன்னா நம்ம அதை பற்றி நிறையா ஸ்டடி பண்ணிக்கிறதுனால அதை தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு அதாவது ஒன்பதுக்கு ரெண்டு அப்படின்னு வர்றதை விட ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சம்டைம் உங்களுக்கு அப்படியே கூட சேஞ்ச் ஆகி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுக்கு பதிலாக ரெண்டாம் நம்பரும் நாலுக்கு ஏழாம் நம்பரும் மாறி வரும். சரிங்களா? இதுவும் ஒரு சமயத்தில் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிலாம் வரும். அதுவும் வின் வின் கம்பெனி என்ன கம்பெனி வருதோ அதை பேஸாக வச்சு வரும். இதே வின் வின் வந்தாக்கா நாலுக்கு ஏழு வரும். சரிங்களா? அந்த மாதிரிலாம் நமக்கு நிறைய மாறி மாறி கம்பெனிக்கு தான் தகுந்த மாதிரி மாறி வரும், மாறி வரக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்ட்லையும் ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் எட்டு, சி சி போர்டில் வந்து பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு நாலு நம்பர் என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி ஆறுநூற்றி தொண்ணூத் தொ ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இல்லையா? இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா மூணாம் நம்பருக்கான சான்ஸு. ஏங்க மூணாம் நம்பர் வரும் அப்படின்னா அது பெண்டிங் நம்பரு மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து ஒன்பது நம்பருக்கு வந்து ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா? இப்போ அந்த பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் கொடுத்தாகணும், வேறு வழி கிடையாது. அப்போ அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ரெண்டு போர்டுமே பெரிய நம்பர், தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ரெண்டு போர்டு பெருசாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சின்ன போர்டு இறக்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ மூணாம் நம்பருக்கான சான்ஸ் ஏன் அது போக பெண்டிங் நம்பராக இருக்குது ஒன்று. இந்த ரெண்டையும் கா பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் மூணு போர்டுலையுமே நம்ம மூணாம் நம்பருக்கான சான்ஸ், அதாவது எனக்கு பேசிக்காக சி போர்டில் வரும், சி போர்டில் வருது. ஆனால் இருந்தாலும் மூணு போர்டுக்கான கணக்குங்கிறது நம்ம எப்பயுமே கொடுப்போம். அது மாதிரி கொடுத்துட்டோம். சரிங்களா? மூணாம் நம்பர்.
ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இன்னொரு நம்பர் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஆறாம் நம்பர் வருது இல்லையா, ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம இது ரெண்டையும் சேர்த்தே கொடுக்கல, ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறோம், ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இல்லை எனக்கு ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நினச்சா கூட நீங்கள் வச்சுக்கோங்க, வாய்ப்பு இருக்குது எனக்கு. அதனால தான் நான் சொல்வேன். ஏன்னா ரெண்டு நம்பர் நான் சேர்த்து கொடுக்க முடியாது, நாலு நம்பர் தான் கொடுக்கணும். ஆனால் இந்த ஒன்பது நம்பருக்கு ஏழாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, ரெண்டாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக வருது. இல்லை ரெண்டில் எது கிடச்சாலும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து எனக்கு பி போர்டுக்கான வாய்ப்பில் கொஞ்சம் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் ஆறாம் நம்பர் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்க, நான் கொடுக்கங்கிறக்க வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்போ அதே மாதிரி நமக்கு இன்னும் சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, மூணாம் நம்பர் கொடுத்தாச்சு, ரெண்டாம் நம்பர் கொடுத்தாச்சு, ஆறாம் நம்பர் கொடுத்தாச்சு இல்லையா? அதே மாதிரி திரும்ப வந்து ஒரு ஒன்பதாம் நம்பர் வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லா நம்பருமே எல்லா போர்டுமே ஒன்பது நம்பரே பேஸை வச்சு வந்திருக்கு. அப்போ திரும்ப ஒரு நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இது இருக்குது. சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதுலேயும் குறிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பர். இதில் வந்து எனக்கு முதல் ப்ரையாரிட்டி வந்து சி போர்டில் வந்து மூணாம் நம்பரும், பி போர்டில் ஆறாம் நம்பரும், அதே மாதிரி ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லை எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வேறு மாதிரி தான் நம்பர் வருதுங்கன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைக்கு நிர்மல் கம்பெனி தானே, போன வாரமே நமக்கு என்ன ஆடுனாங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு ஆடுனாங்க. அதுவும் ஒன்பதாம் நம்பர் பேஸாக தான் வச்சு ஆடுனாங்க. சரிங்களா? அப்போ அதை பார்க்கும்போது மறுபடியும் நம்ம அதே மாதிரி ரெண்டு ஆறுங்கிற நம்பரும் வந்தாலும் சரி, மூணு ஒன்பதுங்கிற நம்பர் வந்தாலும் சரி, செம்மையாக வரும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு போன வாரம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுதுன்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா போன வாரமும் ஒன்பது ஆறுன்னு தான் கொடுத்தாங்க. இந்த வாரமும் நம்ம என்ன கொடுக்குறோம், ஒன்பது ஆறு மூணு ரெண்டுன்னு சேர்த்து கொடுக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். அதுலேயும் நமக்கு இன்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கொடுத்துருக்கிறது மொத்தமாக நாலு நம்பரு. கன்ஃபார்மாக ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இதில் எப்படி வருதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தி ஆறு தொண்ணூறு அதே மாதிரி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.